கந்தர்வக்கோட்டையில் நகை வாங்குவது போல் நடித்து போலி நகையை வைத்துவிட்டு அசல் நகையை திருடிய கும்பலை சுற்றி வளைத்த போது இருவர் தப்பிச் சென்ற நிலையில் ஒருவர் மட்டும் சிக்கியுள்ளார். நகைக்கடையில் நகை எடுப்பது போன்று நடித்து திருட்டில் ஈடுபடும் பெண்கள் சிசிடிவி காட்சியால் சிக்குவது உண்டு. அதனால் உஷாரடைந்த மோசடி கும்பல் இப்போது அசல் நகையைப் போன்றே போலி நகையை வைத்து கைவரிசை காட்டும் சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகின்றன. கடந்த 15ஆம் தேதி மதுரை மாவட்டத்தில் ஒரு நகைக்கடையில் ஒரு பெண் உள்ளிட்ட 3 பேர் இதேபோல் போலி நகையை மாற்றி மோசடியில் ஈடுபட்டதாக பாதிக்கப்பட்ட நகைக்கடைக்காரர் வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்து மற்ற கடைக்காரர்களை உஷார்படுத்தியிருந்தார். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையிலும் அதே பாணியில் மோசடி நடைபெற்றுள்ளது. அங்குள்ள நகைக்கடைக்கு ஒரு பெண் உள்ளிட்ட 3 பேர் சென்று கையில் போலி நகைகளை வைத்துக் கொண்டு அதே வடிவில் தங்க நகை வேண்டும் என்று நாடகமாடியுள்ளனர். அதன் பேரில் கடை உரிமையாளரும் சில நகைகளை எடுத்து காண்பித்துள்ளார். இந்த டிசைன் நல்லா இருக்கு, அந்த டிசைன் நல்லா இருக்கு என்று அதை பார்ப்பது போல் நடித்த அந்த கும்பல் தங்கள் வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். தாங்கள் கொண்டு வந்த போலி நகையை வைத்துவிட்டு அசல் நகையை சுருட்டுவதை அந்த கடைக்காரர் பார்த்துவிட்டார்.
5 பவுன் கொடுக்குறோம், கொடுக்கணும். அதுக்காக இல்லைன்னா விற்கிறதா வச்சிருக்கேன், இங்கே தான் இருக்கு. அதனால 2 பேரும் சேர்ந்தா அது அது 1.5 பவுன் தான். அது இங்கே ஒரு நாள் சொல்லுவாங்க, அடுத்த நாள் கொண்டு வரணும். அந்த தான் இருக்கு.
ஏற்கனவே அது தொடர்பாக வாட்ஸ்அப் தகவல் வந்திருப்பதால் உஷாரடைந்த கடைக்காரர், ஆஹா, அந்த திருட்டு கும்பல் நீங்கதானா என்று அந்த 3 பேரையும் சுற்றி வளைத்து பிடிக்க முயற்சித்துள்ளார். ஐயையோ, தெரிஞ்சு போச்சா, கண்டுபிடிச்சிட்டாங்களா, எடுங்கடா ஓட்டத்தை என்று 3 பேரும் பின்னங்கால் பிடரியில் அடிக்க தலைதெறிக்க ஓடிய நிலையிலும் விடாமல் அந்த நகைக்கடைக்காரர் துரத்திக் கொண்டே சென்றிருக்கிறார். இந்நிலையில் ஒருவர் மட்டும் பிடிபட பெண் உள்ளிட்ட மேலும் இருவர் வாகனத்தில் சிட்டாக தப்பிச் சென்று விட்டனர். பின்னர் நகைக்கடை உரிமையாளரிடம் பிடிபட்ட அந்த நபரை நன்கு பட்டை தீட்டி கந்தர்வக்கோட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர்.
அது மட்டுமின்றி அவர் மீது நகைக்கடை உரிமையாளர் மற்றும் கந்தர்வக்கோட்டை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் புகார் கொடுக்கப்பட்டது. இந்த புகாரை அடுத்தும் கடையில் பதிவான சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றியும் போலீசார் விசாரித்து வந்தனர். இவர் மதுரை மாவட்டத்தில் நகைக்கடையில் போலி நகையை வைத்து அசல் நகையை எடுத்து மோசடி சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. அவரை தங்களின் மோசடிக்கு துணையாக தப்பித்துச் சென்ற பெண் உள்ளிட்ட இருவர் அழைத்து வந்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனையடுத்து தப்பிய இருவர் உள்ளிட்ட மூவர் மீதும் போலீசார் மோசடி வழக்கு பதிவு செய்தனர். மேலும் தப்பிச் சென்ற பெண் உள்ளிட்ட 2 மோசடி தில்லாலங்கடிகளையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் கந்தர்வக்கோட்டை மட்டுமின்றி புதுக்கோட்டை மாவட்ட நகைக்கடை உரிமையாளர்கள் மத்தியிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.